அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, தை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இன்றைக்கி நமக்கு இரவு ஏழு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு திதியாக வந்து கருதப்படுது. சனிக்கிழமை நாளும் பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் தான். இப்போது சனிக்கிழமை ஏகாதசி திதி ரெண்டும் சேர்ந்து அம்சமாக வந்து நமக்கு இந்த நாளை அமைச்சு கொடுத்துருக்குது. இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதி. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதியில் வரக்கூடிய ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அதே போல் வருடத்தில் வரக்கூடிய இந்த இருபத்தி அஞ்சையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்போ seven seven twenty five twenty five அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து மொத்தம் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை நம்மளுடைய வீட்லேயும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் தெளிப்பதன் மூலமாக நல்லா வந்து வியாபாரம் முன்னேற்றம் அடையும், நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழு அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அதி அற்புதமான பலன் தரக்கூடிய ஏராளமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் அந்த ஏழு அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இரவுக்குள்ள நிலைவாசல்ல யாருக்கும் தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்ய சொல்லி ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். இந்த மூன்று வீடியோக்களுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்களை உள்ளடக்கியதாக தான் இருக்கும். இது வரைக்கும் யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து இன்றைக்கி எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணவரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, வேறு என்னவெல்லாம் உங்களுக்கு கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, எனக்கு வந்து நல்ல வேலை வந்து அமைய மாட்டேங்குது, நிரந்தரமாக ஒரு வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்காகவும், குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அதற்காகவும், திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்குது, சீக்கிரமாக நல்ல இடத்துல வரன் அமையணும்னு நினச்சா அதற்காகவும், சொந்த வீடு அமையணும்னு நினைக்கிறவங்க அதற்காகவும், இன்னும் பண கஷ்டம் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதாவது குறிப்பிட்டு ஒரு விஷயம்தான் அப்படின்ட்டு கிடையாது, எந்த விஷயத்திற்காக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு ஏதாவது நேரம் காலம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் என்ன பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து நல்ல ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். அதாவது அடுத்தடுத்து வேலைகள் இருந்தால் தான் அது மேலே கவனம் போகும். எந்த வேலையும் இல்லை அடுத்தது தூங்கணும் தான் அப்படிங்கும்போது நம்ம மனசு ஆட்டோமேட்டிக்காகவே ரிலாக்ஸ் ஆகும். அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை செஞ்சுட்டு தூங்குறது நல்லது. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. இது வந்து சில்வராக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், கண்ணாடி டம்ளராக இருக்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து முழு கிராம்பாக இருக்கணும். அதாவது மேலே மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை நாளில் நம்ம கிராம்பை பயன்படுத்தினோம்னாவே நல்ல ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத உணர்வுபூர்வமாகவே வந்து உணர முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும். அதனால் நீங்கள் ஒரு கிராம்பு வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலர்லேயும் உங்கள் வீட்டில் இந்த சமயத்தில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு பிளாக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத எந்த ஒரு சங்கடங்களையும் குழப்பங்களையும் நீங்கள் வச்சுட்ருக்கக்கூடாது. மனசை வந்து தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. ஒரு ஐந்து முறை இப்படி செஞ்சும்போது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீர் நம்ம பிடிச்சிட்டு வந்து வச்சோம் இல்லையா, அதை வந்து உங்களுடைய முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பேனா எடுத்துக்கிட்டோம் பாருங்க. அந்த பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் பாமில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில், அதாவது சுக்கரமேட்டு பகுதியில் பெருமாளுக்கு உகந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் one one seven six இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து தலைமை பண்பு மிகுந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணவசியத்துக்கு, வேலைக்கு, திருமணத்துக்கு அப்படின்ட்டுலாம் இருக்கும். ஆனால் இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கோரிக்கையுமே நிறைவேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இதை வந்துட்டு நாம் இங்கே எழுதிக்கணும். அடுத்ததாக என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு உங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ நீங்கள் இந்த நம்பருக்கு கீழே எழுதிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு பணம், இல்லைன்னா வேலை, குழந்தை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கிராம்பு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த கிராம்பு வந்து உங்களுடைய வலது கையில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு பேனா மாதிரி வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா? அந்த தண்ணியில் ஒரு ஸ்பைரல் சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. ஸ்பைரல்னால் அப்படியே சுருள் சுருளாக இருக்கிற மாதிரி நான் ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி கூட காலையில் வசுதா சிம்பல் வரையும் போது உள்ள நாலு சிம்பல் வந்து இந்த மாதிரி ஸ்பைரல் வந்து கொடுத்துருந்தேன். அதே சிம்பிளை தான் நம்ம இங்கே வரைய போகிறோம். அப்படியே உள்ளேருந்து அப்படியே வெளியில் போகிற மாதிரி நீங்கள் வந்துட்டு வரையணும். குறைஞ்சது ஒரு பதினோரு முறையாவது நீங்கள் வரைகிறது சிறப்பு. இப்படி ஒவ்வொரு முறை வரையும் போதும் கவுண்ட் டிவைன் கவுண்ட், இது பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பதிவில் சொல்லியிருந்த சுவிட்ச் வேர்டு தான். இந்த நாளில் நம்ம இந்த சுவிட்ச் வேர்டு பயன்படுத்தும் போது நமக்கு அதிகப்படியான ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோலையும் நான் அதே வேர்டு வந்து சொல்கிறேன். Count divine count, count divine count, இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் அந்த ஸ்பைரலை வந்து இந்த தண்ணீரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த கிராம்பு உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நீங்கள் என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரியும், நல்லபடியாக குழந்தை பிறந்துட்ட மாதிரியும், திருமணம் நடந்துட்ட மாதிரியும், சொந்த வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இந்த கையில் எழுதிக்கிற இந்த நம்பரு இந்த நாள் முழுவதும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அழிஞ்சிருச்சுன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. தூங்கும்போது எழுதிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே வந்து தூங்கிடுங்க. காலையில் எழுந்துச்சு குளிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து அழிஞ்சு போயிடும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.